இது 100வது நாள் விழாவா, ஆடியோ ஃபங்க்ஷனா, ட்ரெய்லர் விழாவான்னு தெரியல. ஒரு கலக்கலன்னு கலக்குறாங்க. அவ்வளோ திட்டமிடல், அவ்வளோ பிளானிங்கு. நான் கீழே உட்காந்து பார்த்துக்கிறேன். இது என்னது இவ்வளோ பிளானா, இவ்வளோ ஆடியன்ஸை இப்படி கட்டுக்கோப்பாக உட்கார வைக்க முடியுமா? அவ்வளோ ஹோம் ஒர்க்கு, அவ்வளோ டிசைட் பண்ண தான் இந்த ஃபங்க்ஷன் அவ்வளோ நல்லா நடத்த முடியும். இங்கே பேசும்போதும் சொன்னாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார், சென்டிமெண்ட் கஷ்டப்பட்டார், டான்ஸ் ஆட கஷ்டப்பட்டாருன்னு. ஒரு பழமொழி, கஷ்டப்பட்ட அனைவரும் வெற்றி பெற்றதில்லை, வெற்றி பெற்ற அனைவரும் கஷ்டப்பட்டவர்கள். அந்த வகையில் கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. இது கஷ்டப்படுறதுலேயே ஒரு நியாயம் இல்லை. எதுக்காக கஷ்டப்படுறேன்னு? ஒரு பூட்டை உடைக்கிறதுக்கு கூட கஷ்டப்படலாம், பேங்கை லாக்கரை உடைக்கிறதுக்கு கூட கஷ்டப்படலாம், அது கஷ்டம் இல்லை. சின்சியராக தொழிலில் கஷ்டப்பட்டோம்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். இந்த விழாவுக்கு நான் மெயினாக வந்ததுக்கு காரணம் நம்ம பன்னீர் சார். அவர் எனக்கு ஒரு 3-4 வருஷமாக பழக்கம், நண்பராக நல்ல பழக்கம். எல்லாரை விட கூர்ந்து அவரை கவனிப்பேன். எந்த நல்லது கெட்டதாலும் முதல் ஆளாக வந்து நிற்கிறார். நான் பார்க்குறேன், ஒரு நிறைய நல்ல விஷயத்துக்கு வந்து நிற்கிறாரு. எல்லாத்த விட துக்ககரமான விஷயமா இருந்தால் முதல்ல அங்கே நிற்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சினிமாக்காரர் தான், ஒரு சினிமாக்காரர், அவருக்கும் தெரியும். அவர் மறைஞ்சிட்டார், அவர் தவறிட்டார். அன்னைக்கு போனோம், மாலைலாம் வச்சோம், வந்துட்டோம். அடுத்த நாளும் பன்னீர் அங்கே போயிருக்காரு. எனக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, ஏன் பன்னீர் போனார்? ரெண்டாவது நாள் கேட்டால் அந்த வீட்டு ஆளுக்கிட்ட கேட்குறாரு, எல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்களா? அதுக்காக நான் செலவு இருக்குல்ல, அவங்ககிட்டலாம் செட்டில் பண்ணிட்டீங்களான்னு. இது பண்ணியாச்சுங்க, அது பண்ணியாச்சு, இதுதான் பண்ணல, அதை செட்டில் பண்ணுறாரு. இதுதான் நட்பு. ஒரு நண்பன் வீட்டுக்கு போயிட்டு அவன் இல்லாதப்பவும் அவங்க குடும்பத்துக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாதுன்னு ஹெல்ப் பண்ணுற மனசு இருக்குல்ல, அந்த நட்பு உள்ளவர் தான் பன்னீர். அந்த வகையிலாம் என்ன கஷ்டம், என்ன வேலை இருக்கட்டும், எதுவாகட்டும், பன்னீர் கூப்பிட்டாரு வந்துடுவோம். எதுக்கு கூப்பிட்றாரு? நியாயமாக நம்ம இங்கே வர்றோன்னா பன்னீர் கூப்பிடுவார். இதை விட ஒரு நாள் எனக்கு சொன்னார், ஒரு விஷயம் இருக்குது, இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. நமக்கு எதுக்கு பன்னீர் இதெல்லாம், நான் எதுக்கு ஜாயின் பண்ணணும்? ஜாயின் பண்ணுங்க சொல்கிறேன். இதில் வேணாங்க என்ன டக்குன்னு சொல்கிறாரு. அண்ணா உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் பிற்காலத்தில் ஹெல்ப் நல்ல உதவியாக இருக்கும். அது என் ஃபேமிலிக்கு பிற்காலத்தில் உதவியாக இருக்குமா? என்னது? ஆமாண்ணே, நீங்கள் பாருங்கள், ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், இவ்வளோ வளர்ந்த பாண்டியராஜனுக்கு ஒரு ஆள் நண்பர் சொல்கிறாரு, உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு பிற்காலத்தில் இந்த விஷயம் ஹெல்ப்பாக இருக்கும், இதில் நீங்கள் சேருங்கன்னு சொன்ன ஒரு உண்மையான நண்பர் யாருன்னா பன்னீர். அதுக்காக தான் இங்கே வந்தேன். இந்த விழா அற்புதமாக இருந்துச்சு. எல்லாத்த விட நம்ம கதாநாயகன் அவங்க அப்பா என்ன படம் எடுத்தார். இன்றைக்கி பையன் என்ன அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா, உதய் வந்து அடிபட்டு அடிபட்டு தங்க மாதிரி சமட்டில் அடி வாங்கி வாங்கி இப்போது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாப்புல. இப்போது எந்த விஷயமா இருந்தாலும் டக்குன்னு செய்ய மாட்டாப்புல, யோசித்து செய்யலாமா வேணாமா பார்த்து செய்கிற அளவுக்கு பக்குவப்பட்டாப்புல. நல்ல டீம் செட் பண்ணிருக்காப்புல. இந்த இன்விடேஷன் சொன்னாங்க அக்யூஸ்டுன்னு, எங்கள் வீட்டுக்கு ஒன்று கொடுத்தாரு, அக்யூஸ்டுன்னு நம்மளுக்கு கொடுக்குறாங்களா, நே வெளிலங்கன்னு பார்த்தா பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையே ஒரு அக்யூஸ்ட் மாதிரி இருந்துச்சு. மெனக்கட்டிருக்காங்க. அதில் எங்கே பேர் போடணும், எங்கே டேட் போடணும், எங்கே அது டெக்னீஷியன் பேர் போடணும், மெனக்கட்டிருக்காங்க. இந்த மெனக்கட்டில் இருந்தாவே வெற்றியின் அறிகுறி. எல்லாம் தானே நடக்கும், பார்த்துக்கலாம் அப்படி கிடையாது, மெனக்கடணும். இந்த விழா வெற்றி அடைய எவ்வளோ எவ்வளோ விஷயம் பார்த்துருக்கீங்க. மெனக்கட்டிங்கன்னா வெற்றி நிச்சயம். டைரக்டரு அவர் எனக்கு அவர் இருக்கிற ஷேப்புக்கு அவர் எனக்கு தெரியுமான்னு தெரியல. அவர் சொன்னார் பாருங்க, லண்டனில் உங்களுக்கு வேலை பார்த்துருக்குன்னு ஆடி போயிட்டேன். கொஞ்சம் விட்டா அவர் ஃபுல் படத்தையும் சொல்கிறார் பொழுது, சென்சார்லேருந்து ஆரம்பித்து கிளைமேக்ஸ் சொல்கிறார் பொழுது, ஏன் தமிழில் அப்படி தான் இருக்கணும் டைரக்டரு. தூக்கத்தில் எழுப்பிட்டா கூட கதை சொல்லணும். இவர் தூங்கிற சொல்கிறார் கதையை. தரவாக இருக்கார். எல்லாருக்கும் நல்ல மனசு இருக்குது, ஜெயிக்கணும், வெற்றி அடையணும், சின்சியராக இருக்கணும். இந்த சொல்லிகள் ஏமாற்ற குணம் யார்ட்டையும் இல்லை. வெள்ளை மனசோட இருக்கிறாங்க. இவங்க வெற்றி அடைஞ்சால் சினிமாவுக்கு மேலும் வெற்றி வரும். அந்த வெற்றி இன்னும் புதியவர்களை கொண்டு வரும். புது புது ஆளுங்க வர்றதுக்கு இந்த படம் ஒரு ஒரு உதாரணமாக இருக்கட்டும். இனி புது ஆளுங்க நிறைய வருவாங்க. வாழ்த்துக்கள்.
இங்கே வந்து திரு உதயா சார் அவர்களுக்கு எல்லா வாழ்த்தும் கிடைச்ச மாதிரி தான். இதில் நான் என்ன தனியாக வாழ்த்துறதுன்னு எனக்கு தெரியல. என்னென்னா நான் வந்து இப்போது எல்லாரும் முக்கியம், பட் ரொம்ப முக்கியமாக எனக்கு வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் ஒரு எனக்கு இங்கே மேடையில் உங்கள் முன்னாடி நிற்கிறவர் திரு அழகப்பன் சார் அவர்கள். அவரை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். அவர் மட்டும் இல்லை, நான் நீண்ட காலம், அதான் மிகப்பெரிய இடைவேளைக்கு அப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரும் ஒரு அண்ணனுமாக, ஒரு எல்லாம் ஒரு ஒரு குருவாக இருக்கும் திரு KR sir அவர்கள் என்னை வச்சு பாடும் வானம் பாடிங்கிற ஒரு பெரிய படத்துக்கு ப்ரொடியூசராக இருந்தார். ஸோ நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஒரு டைரக்டர் வந்து அப்படி அந்த அந்த வெளிச்சம் மக்கள் மத்தியில் வந்து அவருடைய ஐடியாஸ் கொண்டு வராங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கிய காரணம், அந்த கப்பல் போய் சேர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஒரு ப்ரொடியூசர். அப்பேற்பட்ட அந்த ப்ரொடியூசரை நீங்கள் வந்து ஒரு மகனாக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் 25 இயர்ஸ் சர்வீஸில் மிஸ்டர் உதயா அவர்கள், நீங்கள் வந்து எப்போ ஒரு அப்பா அம்மாவுடைய விஷயங்களை இந்த 25 வருஷம் ட்ராவலில் நீங்கள் காட்டினீங்களோ அதுவே உங்களுக்கு முதல் வெற்றி. ஓகேங்களா? கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இது 100வது நாள் விழாவில் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய விழாவாக நீங்கள் எடுத்து அமைக்கணும். இதில் நடிச்சிருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். செல்வமணி சார், இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சில பேரெல்லாம் நான் சொல்லலைன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா எல்லா பேரும் எனக்கு இப்போது டக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. நான் ரொம்ப ட்ராவல் பண்ணல, அவங்க எல்லாரோடையும் ரொம்ப ட்ராவல் பண்ணல. ட்ராவல் பண்ண சில பேர் மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ இதில் ஒர்க் பண்ண கேமராமேன் சாரோடைய லைட்டிங்ஸே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது. And all the artist, all the technicians, everybody who is acted in this, I am really happy for you all. ஏன்னா இது ஒரு டீமாக இருந்து தான் நீங்கள் அந்த ப்ரொடியூசரை காப்பாற்ற முடியும், அவர் அடுத்த படத்தும் பண்ண முடியும். அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்குங்கிறது நல்லா தெரியுது. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த விழா வந்து மிகப்பெரிய உச்சியை அடையிறதுக்கு இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் துணையாக இருக்க வேண்டும். பத்திரிகையாளர் இந்த உடைய படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூணாக நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல இதுக்கு உதயா வந்து இன்விடேஷன் கொண்டு வந்தார் வீட்டுக்கு. யூஸ்வலாக நான் உதயா நிறைய ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காரு, வந்து கூப்பிட்டதும் கிடையாது, நானும் போனதும் கிடையாது. அவங்க அப்பா அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஒரு சம காலத்தில் நாங்கள் ஒன்றா இண்டஸ்ட்ரிக்கு வந்தோம். என்னை விட கொஞ்சம் அவர் சீனியராக இருப்பாருன்னு நினைக்கிறேன் அழகப்பன் அவர்கள். ஆனால் பையன் வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியும், அதாவது இப்போ இல்லை பல வருஷமாக இருக்கார். ஆனால் சினிமா மேலே நல்ல மோகம், எப்படியும் ஜெயிக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டே இருக்கார். ஆனால் இன்றைக்கி ஃப்ரேமில் பார்க்கும்போது எனக்கு மனசு நிறைவாக இருக்குது. அந்த மெச்சூரிட்டி வந்து அந்த பாடி லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, ரியாக்ஷனாக இருந்தாலும் அந்த டைலாக் டெலிவரியாக இருந்தாலும் சொல்லி இப்போ தான் இப்போது பக்கா பக்கா ஆர்டிஸ்ட்ன்றது நம்ம சொல்லணும். ஏன்னா முகஸ்துதிக்காக நம்ம பாராட்ட முடியாது. அந்த விஷயத்தில் உதயாவுக்கு வந்து இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலம் இந்த படத்துலேருந்து ஆரம்பிக்கும், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
அதுக்கப்புறம் நான் பார்க்காத ஒரு விஷயம் இந்த மேடையில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்த உடனே அது யார் ஆர்கனைஸ் பண்ணாங்களோ எனக்கு தெரியாது, அவங்களுக்கு உண்மையிலே என்னுடைய பாராட்டுகள். எல்லா க்ரூ அண்ட் காஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு, காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாம் கூப்பிட்டு ஃபஸ்ட்டு அவங்கள மரியாதை பண்ணி அவங்கள அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் நிகழ்ச்சி தொடங்கினாங்க பாருங்கள். அதுக்கே உங்களுக்கு 100% பாராட்டுகள் தெரிவிக்கிறேன். ஏன்னா பொதுவாக இந்த எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைப்பாங்க பாராட்டணும், அவங்கள சொல்லணும், பேர் சொல்லணும்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய ஆளுங்களே அது வந்து கடைசி நேரத்தில் என்னென்னா அந்த டென்ஷனில் வந்து எல்லாம் மறைஞ்ச அப்புறம் என்ன சொல்லலை ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லி, ஆனால் அது இல்லாமல் கரெக்டாக புத்திசாலித்தனமாக அது பண்ணது வந்து உண்மையிலே என்னுடைய மனமார்ந்த பாராட்டு. அதே மாதிரி மறைந்த நடிகர் நம்ம ராஜேஷ் அவர்கள் வந்து உண்மையிலே நல்ல என்னுடைய படத்துலையும் நடிச்சிருக்காரு. நல்ல அருமையான நண்பர். நானும் அவரும் சமீபத்தில் இப்போ தான் கவுண்டமணி ஒய்ஃபு இறந்தப்போ நல்லா நடந்து நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் ரொம்ப நேரம். ஸோ இது வந்து யாரும் சொல்ல முடியாது எது எப்போ வரும்னு சொல்லிட்டு. அவருக்கும் அஞ்சலி செலுத்தினது இந்த நேரத்தில் வந்து அதையும் வந்து ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அப்புறம் இங்கே பாட்டு மியூசிக் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது உதயா, நல்லா அமைஞ்சிருக்கு. உனக்கு இன்னும் தெரியல, இந்த படத்தில் ஒன்று ஒன்றா வந்து அமைஞ்சிருக்கு. மியூசிக் நல்லா இருக்குது. அந்த முதல் பாட்டே வந்து இம்ப்ரெசிவாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஹீரோயின் அதே மாதிரி சில சாயலில் பார்க்கும்போது நமக்கு த்ரிஷானுடைய தங்கச்சி மாதிரி இருக்காங்க. சில நான் கரெக்டாக சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல, ஏன்னா இதை முதல்ல அவங்க பேர் மேடையில் கூப்பிட்ட உடனே ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்ட் பண்ணது வந்து அஜ்மல் தான் கை தட்டினார் ஃபஸ்ட்டு. அதனால் நல்ல உண்மையிலே வந்து அவங்க வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது, அவங்களுடைய முக சாயலும் நல்லா இருக்குது, இம்ப்ரெசிவாக இருக்குது. பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா முரளி இங்கே வந்திருக்காரு, சங்க தலைவரும் வந்திருக்காரு. அவருக்கு எல்லா விஷயங்களும் அவங்க அப்பா காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். நல்லது கெட்டது எல்லா விஷயமே அவருக்கு தெரியும். ஆனால் இந்த சூழ்நிலையில் படம் எடுத்து இப்படி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தி அது ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த உண்மையில் அந்த ப்ரொடியூசரையும் 2-3 பேர் இருக்காங்கன்னாங்க. அந்த ப்ரொடியூசருக்கு எல்லாம் என்னுடைய பாராட்டுகள். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ப்ரொடியூசருக்கு இருந்தால் தான் இண்டஸ்ட்ரி வந்து வாழ முடியும். அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். அவங்களும் கலந்துக்கிட்டு நல்ல தெம்பாக இருக்காங்க, ஃபைனான்ஷியலாக சவுண்டுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரே ஷெட்யூலில் படத்தை முடிச்சிருக்காங்க. அதுவும் பணம் இருந்தால் ஒரு ஷெட்யூலில் முடிக்கலான்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு ஒரு பிளானிங் இருக்கணும். எல்லா விஷயத்தையும் அந்த கோஆர்டினேட் பண்ணி அந்த ஷெட்யூல் பிரேக் டவுன் போட்டு ஆர்டிஸ்டெல்லாம் ஒன்று சேர்த்து பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அதில் டைரக்டர் வந்து பாராட்டி தான் தீரணும். ஏன்னா அவர் தான் அதுக்கு மெயின் கேப்டன், அதை ஷிஃப்ட் பண்ணுறாங்க இல்லையா. அதனால் அவருடைய டேலண்ட் இது வந்து அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த சொன்ன விஷயத்தில். அப்புறம் மாஸ்டரை பற்றி சொல்லவே வேண்டாம், பல வருஷமாக இருக்கார். ஆனால் உண்மையிலே வந்து நீங்கள் அந்த பேக்ரவுண்டில் இருக்கிற ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து கொண்டு வந்து வச்சு அந்த ஷாட்டெல்லாம் இப்படி எடுத்து இப்படி பண்ணாங்கன்னு நம்ம சினிமாவில் இத்தனை வருஷம் இருந்து நமக்கே வந்து ஒரு அதிர்ச்சி. அந்த மாஸ்டர் சொன்னது கரெக்டு. அது பார்க்கும்போது இது உண்மையிலே வந்து இதெல்லாம் மக்கள் கூட பார்த்தாங்கன்னு சொன்னால் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குது, நம்ம ஈஸியாக ரசிச்சுட்டு போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இல்லை. என்ன பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயத்த சர்வசாதாரணமாக பண்ணுறாங்க, உயிர் கொடுத்து பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது வாயில் சொல்கிறது நேரில் பார்க்கும்போது உண்மையில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த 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 பாராட்டுகள். ஏன்னா இப்போது காலங்களில் என்ன ஆகி போச்சுன்னா, முன்னெல்லாம் பாட்டு நிறையா இருக்கும், ஃபைட்டு வந்து 1 2 தான் வைப்பாங்க. ஆனால் இப்போ அந்த ஸ்டைலெல்லாம் மாறி போய் என்ன போச்சுன்னா, சாங்ஸ் எல்லாம் மாண்டேஜில் மட்டும் சில சாங்ஸ் பிட்டு போடுறாங்களே தவிர இப்போது ஃபைட்ஸு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஃபைட்ஸுக்கு தான் முக்கியத்துவம். ஃபைட்ஸ் இருந்தால் தான் இப்போ நார்த் இந்தியன் ரைட்ஸ் வாங்கணும்னு சொன்னாலும் ஃபைட் இருக்கான்னு கேட்பாங்க, எத்தனை ஃபைட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. ஸோ இப்போ அந்த ஃபைட்டுன்றது வந்து ரொம்ப முக்கியம், படத்துக்கும் முக்கியமாக இருக்குது, அதே நேரத்தில் வியாபாரத்துக்கும் அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அந்த விஷயத்தில் வந்து கரெக்டான மாஸ்டர் செலக்ட் பண்ணார் பாருங்கள், டைரக்டரும் சரி, ப்ரொடியூசரும் சரி, உதயாவும் சரி, எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகள். இப்படி பல விஷயங்கள், அதாவது ஒவ்வொரு டெக்னீஷியனையும் தனித்தனியாக பாராட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அப்புறம் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது, அதனால் மன்னிக்கணும். அதனால் இந்த படத்தை வந்து மனசார நான் சொல்கிறேன், நல்ல வெற்றி படமாக வரும், ப்ரொடியூசருங்களுக்கும் லாபம் வரும். லாபம் வர்றது மட்டும் இல்லாமல் உடனடியாக திரும்ப நீங்கள் உதயா வச்சு இன்னொரு படம் ஆரம்பிக்கணும். அதுதான் இந்த படத்தினுடைய சக்ஸஸ்.